ஜோதிடத்தை விமர்சனம் பண்ணுறவங்க அல்லது மத மக்களுடைய கலாச்சாரத்தை கேலி பண்ணுறவங்கெல்லாம் இந்த பே இந்த கேள்வி கேட்பாங்க. அஷ்டமி நவமியை பார்த்தா ரயில் போகுது, விமானம் போகுது, கப்பல் போகுது. எப்படி மருத்துவர் எப்படி மருந்தை கையாள வேண்டுமோ அதேபோல் ஜோதிடர் கையாள வேண்டிய விஷயங்கள் தான் அஷ்டமி நவமி. மிகப்பெரிய யோகம், கர்ம யோகம்னு பேர். அது கிருஷ்ணனே அதுக்கு அடிமை. கர்ம யோகம்னா உன் கடமையை செய், பலனை எதிர்பாராது. இந்த அஷ்டமி நவமியுமே விஞ்ஞானபூர்வமாக இதுக்குன்னு சில குணங்கள் இருக்குது. அந்த குணங்கள் புதுசாக நிர்மாணிக்கிறதுக்கு பொருந்தாது. ராகாலம் யமகண்டம்லாம் மிகப்பெரிய செல்வத்தை தந்தவங்களாம் இருக்காங்க. ராகு காலத்தில் தான் ஆரம்பிப்பாங்க, மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்பாங்க. அஷ்டமியில் கிருஷ்ணனும் ராமன் நவமிலையும் பிறக்கிறாங்கன்னா தேர்ந்தெடுத்து பிறக்கிறாங்க.
Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்ம மக்கள் அஷ்டமி நவமி இதை பார்த்து காரியங்கள் செய்கிறாங்க. அதனுடைய பலன்கள் என்ன? கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்கணுமா?
கட்டாயமாக இதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் மக்களுக்கு இருக்கிறது. இது எப்போதுமே இந்த பூனையை கட்டி கொண்டு பாலம் நடத்து என்று பழைய கால பழமொழி ஒன்று சொல்வார்கள். அதுபோல முன்னோர்கள் அதை செய்தார்கள், அதனால் நான் அதை பின்பற்றுகிறேன் என்று அறிவால் ஏற்றுக்கொள்ள முடியாத சில செயல்பாடுகளை நம்மளுடைய மக்கள் அதை அபிவிருத்தி செய்து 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 அதன் மீது அதிகபட்ச எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கி விடுகிறார்கள். யதார்த்தமாக எப்போதுமே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அஷ்டமி நவமி என்கின்ற திதியை பற்றி பொதுமக்கள் கையாளுகின்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது ஜோதிடர்கள் கையாள வேண்டிய ஒரு நுட்பம். அவர்கள் எதற்காக அதை கையாள வேண்டும் என்றால், பொதுமக்கள் தனக்கு வேண்டிய நல்ல நிலைகள், நல்ல விஷயங்களுக்கு நல்ல நெல் நல்ல நாள் கேட்கின்ற பொழுது இதற்கு அஷ்டமி நவமியை தவிர்த்து எதற்கெல்லாம் இது தே சேரக்கூடாது, சேர வேண்டும் என்பதற்கு திட்டம் கொடுத்து அந்த அடிப்படையில் அஷ்டமி நவமியை கையாளாமல் மிக சிறந்த முகூர்த்தங்களை தேர்ந்தெடுத்து கொடு அப்படி என்று சொல்வதுதான் விதி. அது எதற்கென்றால், எப்போதுமே ஒரு பொருள் ஒரு செயல் நிர்ணயிக்கப்படும் பொழுதே அதனுடைய நிர்மூலம் நிர்ணயிக்கப்படுகிறது. இது ஒரு மிக முக்கியமான சூத்திரம். அதாவது இதை குதர்க்கமாக ஜோதிடத்தை விமர்சனம் பண்ணுறவங்க அல்லது மத மக்களுடைய கலாச்சாரத்தை கேலி பண்ணுறவங்கெல்லாம் இந்த பே இந்த கேள்வி கேட்பாங்க. அஷ்டமி நவமியை பார்த்தா ரயில் போகுது, விமானம் போகுது, கப்பல் போகுது, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் அஷ்டமியை பார்த்து போகுதா? பல நேரங்களில் அஷ்டமி நவமியில் போகுது, ராகு காலங்களில் போகுது, யமகண்டங்களில் போகுது, அப்போ அதுக்கு என்ன நடந்தது இப்படின்னு ஒரு குதர்க்கமான கேள்வி கேட்க காரணமே மக்கள் தான். காரணம், அது அவங்க கையாள வேண்டிய பொருள் கிடையாது. அஷ்டமி நவமியை பற்றி கையாளுவது எப்படி மருத்துவர் எப்படி மருந்தை கையாள வேண்டுமோ அதேபோல் ஜோதிடர் கையாள வேண்டிய விஷயங்கள் தான் அஷ்டமி நவமி. இதை பொதுமக்கள் தினசரி செயல்பாடுகளில் எடுத்துக்கொண்டு போவதால் தான் இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு இந்த செயல் ஆளாகிறது. அடிப்படையாக ஒவ்வொரு விமானமும் கப்பலும் ஒவ்வொரு ரயிலும் நிர்மாணிக்கப்படும் பொழுதே அதனுடைய நிர்மூலம் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கிற சூத்திரம் தான் அதில் இருக்குது. அது மாதிரி தான் மக்களுக்கும், நீ எப்போ பிறக்கியோ அப்பவே உன்னுடைய அழிவு, வெற்றி, தோல்வி அனைத்தும் நிர்ணயிக்கப்பட்டு தான் வருகிறாய். அதனால் தினசரி ராகுகால யமகண்டம் பார்க்க வேண்டியதில்லை, தினசரி அஷ்டமி நவமி பார்க்க வேண்டியதில்லை. எதுக்குன்னா நீ செய்கின்ற முதல் செயலுக்கு மட்டும்தான் பார்க்கணும்.
ஓகே, ஸ்டார்டிங்க்கு. ம்.
வீடு கட்ட போகிற, கல்யாணம் பண்ண போகிற, இப்படி ஒரு நீண்ட காலத்துக்கு நிலைத்து செய்யக்கூடிய செயல்களுக்கு தான் அஷ்டமி நவமி சரியா, ராகுகால யமகண்டம் இல்லாத நல்ல நேரம் சரியா, இதெல்லாம் கேட்கணும். இது யார் செய்ய முடியும்? ஜோதிடர் தான் செய்ய முடியும். அப்போ அஷ்டமி நவமியை பொதுமக்கள் கையாளுவதே தவறு.
ஒரு கலண்டர்ல தேதியை பார்த்தே இதெல்லாம் டிசைட் பண்ணிருக்கோம்.
இல்லை, அது வந்து நமக்கானது இல்லைன்னு நினைக்கணும். ஃபஸ்ட்டு மக்கள் ரொட்டீன் லைஃப்பில் இருக்கணும். ஜோதிடம் எப்போ, மருத்துவம் எப்போ தேவை? உங்களுக்கு காய்ச்சல் வரும்போது தானே தேவை. மருத்துவர்கிட்ட மருந்து ஆலோசனை கேட்குறது எப்போ போகிறீங்க?
உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது தான்.
ஆமாம், ரொட்டீன் லைஃப்பில் இருக்கும்போது மருந்து கேட்பீங்களா?
அப்போ ரெகுலராக பார்க்கணும் தேவையில்லை.
நீங்கள் டெய்லி ஒரு ரெண்டு மாத்திரை போட்டுட்டு போவீங்களா? ராகுகால யமகண்டம் அஷ்டமி நவமிலாம் பார்த்துக்கிறது மாதிரி நம்ம ஏதாவது ஒரு டெய்லி ரொட்டீன் செயலுக்கு ஒரு மருந்து சாப்பிட்டு போகணுன்னு போவீங்களா? இப்போ என்ன அர்த்தம்? அந்த நுட்ப நிபுணர்கள்ட்ட தேவையான காலத்தில் கேட்க போகிறீங்க. வீடு கட்டணும்னா கேட்க போவீங்க, கல்யாணம் பண்ணணும்னா கேட்க போகிறீங்க. இது மாதிரி இந்த அஷ்டமி நவமியை பின்பற்றலாமா கூடாதான்னு ஒரு சஞ்சலம் இருந்தால் அது ஜோதிடர் மூலமாக தான் தீர்க்கப்பட வேண்டுமே தவிர, நீங்கள் தீ எடுத்துக்கிறதுனால கட்டாயம் உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். டே டு டே இதில் இருக்கல நீங்களே பாருங்கள், மிகச்சிறந்த வெற்றியாளர்கள் நாலு நேரம் பார்க்காம ஓடுறாங்க, உழைக்கிறாங்க. ரொம்ப பேர் பார்க்கலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமையில சொத்து வாங்குவாங்க, ராகுகால யமகண்டத்தில் வேலைக்கு போவாங்க, அவங்க வெற்றியாளர்களாக இருப்பாங்க, போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், எப்போ ஃபோன் வருதோ அப்போ போயிடுவாங்க.
அதாவது இதுக்கு பேரே மிகப்பெரிய யோகம், கர்ம யோகம்னு பேர். அது கிருஷ்ணனே அதுக்கு அடிமை. கர்ம யோகம்னா உன் கடமையை செய், பலனை எதிர்பாராது. அந்த மாதிரி இதுக்கு ராகால யமகண்டம் பார்க்க வேண்டியது மிக மிக தவறு. ஒன் ஒரு விஷயம் நிர்மாணிக்கப்படும் பொழுதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி வீடு கட்ட போகிறேன், நிர்மாணம் பண்ண போகிறேன், மேக்சிமம் எல்லா பிளானட்ஸும் சரியாக இருக்க நேரம் எனக்கு குறித்து கொடு. அதில் அவன் குறித்து கொடுப்பான் அஷ்டமி நவமி இல்லாதனால. இந்த அஷ்டமி நவமியுமே விஞ்ஞானபூர்வமாக இதுக்குன்னு சில குணங்கள் இருக்குது. அந்த குணங்கள் புதுசாக நிர்மாணிக்கிறதுக்கு பொருந்தாது, அவ்வளோதான்.
ம். இது கூட தனி நபருக்கு அவங்கவுங்களுடைய ராசிகளுக்கு மாறுபடுமா, இல்லை எல்லாருக்கும் காமனாக தானே?
அதான் சொல்ல வரேன். எல்லாருமே தனித்தனி, அதாவது கைரேகையும் கண் ரேகையும் எப்படி தனித்தனி பதிவாக உள்ளதோ அது மாதிரி இது ஒரு பெரிய பார்கோடிங் சிஸ்டம். ராகுகாலம் யமகண்டம்லாம் மிகப்பெரிய செல்வத்தை தந்தவங்களாம் இருக்காங்க. ராகு காலத்தில் தான் ஆரம்பிப்பாங்க, மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்பாங்க. அதனால அந்தந்த தனிநபர் ஜாதக ஆற்றலில் தான் அது செயல்படும். இதுதான் ஜோதிடர் மட்டும் கையாளணும்னு சொல்கிறது. இப்போ சேலஞ்ச் பண்ணுவான், நான் அஷ்டமியில் செய்கிறேன் நல்லா இருக்கா பாரும்பா, அதே மாதிரி நல்லா இருப்பான். உடனே இவங்க அஷ்டமி எடுக்கவா வேண்டாமான்னு குழம்பி போயிடுவாங்க. அதனால் இது வந்து பொதுமக்களுக்கானதே கிடையாது. அஷ்டமி நம்ம சொன்னது தான், மருத்துவரை எப்போ நாடுவீங்க, அதுபோல் ஜோதிடரை எப்போ நாடுவீங்க?
தேவை தேவை.
தேவை உங்கள் நீங்கள் முடிவெடுக்கவே கூடாது, அது வந்து தவறாக தான் முடியும். அதனால் அஷ்டமி நவமி என்பது மிகப்பெரிய அவதாரங்களே அதில் நடந்திருக்கு.
அஷ்டமி நவமி.
கிருஷ்ணனும் ராமனும் பிறந்தது அஷ்டமியில் கிருஷ்ணனும் ராமன் நவமிலையும் பிறக்கிறாங்கன்னா தேர்ந்தெடுத்து பிறக்கிறாங்க. எத்தனை ஆயிரம் வருஷம் கழிச்சும் ராமனையும் பற்றியும் கிருஷ்ணனையும் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நிர்மாணிக்கப்படும் பொழுதே அவருடைய நிர்மலமும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் அவருடைய வரலாறு அழிக்கப்படவில்லை. அப்போ அஷ்டமி நவமி எவ்வளோ வலுவானது. அதனால் இந்த அஷ்டமி நவமியை பின்பற்றுறதை விட்டுட்டு நம்மளுடைய கடமையை தெளிவாக செய்யலாம், அதில் பிரச்சனையே வராது. எப்போ அஷ்டமி நவமி தேவைன்னா உங்களுடைய புதிய செயல்கள் செய்யும் பொழுது, டே டு டேல நீங்கள் பார்க்கவே கூடாது. அதை புதிய செயல்கள் செய்யும் பொழுது அதற்கு தகுந்த ஆலோசகர்கிட்ட கேட்டு பின்பற்ற வேண்டியதே தவிர நீங்களாக செல்ஃப் மெடிசின் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
அ நன்றி, நன்றி. நிறைய தகவல் அஷ்டமி, நவமி குறித்த ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி, மிக்க நன்றி.